அக்கங்கட்ட கூவா ஆமை குஞ்சி வாயா எல்லாரும் எவன் அது குடியை கெடுத்தவனை பேப்பரடி சனியன் சாக்கடை பேப்பரடி. ஆ ஏழை இருந்தாலும் வணக்கண்டா மாப்பிள்ளை கொண்டு எனக்கு இப்படி இங்கே முத்தம் கொடுக்க மாதிரி போட்டா போட்டு வச்சிருக்கான். ஆ இல்லை விலங்க பொரியலை ஏழை இப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து வைக்க ஏழை அந்த ஆள் தான் வேலை காலதை வேம ரோட்டில் ஒரு பொண்ணையும் விட மாட்டார், ஒரு வீடியோ விட மாட்டார். யாராவது அரைக்குறைய ட்ரெஸ்ஸை போட்டு அவுத்து போட்டு வந்தால் உடனே ஆபாசத்தை ஒழிக்க ஆபாசத்தை ஒழிக்கன்னு வீடியோ போட்ட தலைவர் வணக்கண்டா மாப்பிள்ளை. அந்த ஆள் கூட ஏன்னா வீடியோ போட்டு என்னை அசிங்கப்படுத்துது. எவனா இந்த வீடியோ போட்டால் பார்த்தோம்னா எவனாவது பார்த்தா என் நிலமை என் ரேஞ்சு என்ன ஆகுறது, மரியாதை என்ன ஆகுது? ஆ இவர் பாட்டுக்கு ஆபாசத்தை ஒழிக்க ஆபாசத்தை ஒழிக்க வீடியோ போடுறாரு. ஒரு வீடியோவில் பார்த்தேன், இவரே சட்டை இல்லாமல் வீடியோ போட்டு அலைதார். இந்த ஆள் வணக்கண்டா மாப்பிள்ளை. ஆ இவர் ஆபாசத்தை ஒழிக்கார். இதில் அந்த ஆள் கூட கொண்டு என்னைய போட்டா போட்டு முத்தம் கொடுக்க மாதிரி போட்டா போட்டிருக்க பாரு. உன்னைய சா உன்னை என்னத்தை நான் அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சையாக கேட்கலாம் பார்க்க, இந்த இதில் கேட்கக்கூடாதுன்னு பார்க்க வீடியோவில் உன்னைய நேரில் மட்டும் கையில் கிடச்சியோ மவனை மண்டையில் க போட்டால் அடிச்சு போட டம்மு டம்முன்னு பார்த்துக்கோ. மூதேவி மூதேவி இல்லை. ஓ வணக்கம்டா மாப்பிள்ளை, நீர் வீடியோ போட தான் செய்தான் ஐயா. நாளைக்கு வெளியே தெருவில் எங்கேயும் லாந்தாதியும் எவனும் தூக்கிட்டு போய் எதுவும் பண்ணிட போகிறான் உமுறை. நீர் இருக்க அந்த ஆபாசமாக ட்ரெ இந்த சட்டை இல்லாமல் இருக்கிற அதை பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரி தோணுது. இவனை எங்கேயும் தூக்கிட்டு போயிட போகிறான் எவனாவது பார்த்துக்கோறோம். இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிடாதா எல்லாம் பேப்பரடி சனியை சகடை பார்த்துக்கோ. உன்னை மண்ணெளி வாயில் குத்தி போடுவோம் பார்த்துக்கோ மானங்கட்ட பயலை. இந்த ஆள் கூட நான் வீடியோ போடாத ஏழடி போட்டால் எடிட்டிங் பண்ணி வச்சு அசிங்கப்படுத்த சனி சகடை பேப்படி முட்டா பயலை. சோத்துங்க வேற இருந்தீங்கல முட்டா பயலை.